ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். வெண்ணிலா பேசுகிறத கேட்கவே ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. எவ்வளோ தைரியம் இருந்தால் காவேரிக்கிட்டேயே வந்து விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு நான் விஜயை கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லுவாங்க. ஸோ விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து வெண்ணிலாவுக்கு நல்ல பதிலடியாக கொடுக்கணும். அவங்கள இந்த கேரக்டரை விட்டே துரத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. செம்ம டென்ஷன் ஆயிடுவாங்க காவேரி வெண்ணிலா பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக விஜய் கால் பண்ணுவார். விஜய் கால் பண்ணிவிட்டு, என்ன காவேரி பண்ணுறேன், அடுத்த செக்கப்புக்கு எப்போ போகணும் அப்படின்ன மாதிரி கேட்க, உங்களுக்கு அந்த அக்கறையெல்லாம் இருக்கா? நான் எப்படி போனால் உங்களுக்கு என்ன, நான் செக்கப் போனால் என்ன, செக்கப் போகலன்னா என்ன, என் குழந்தை எப்படி வளர்த்துனா உங்களுக்கு என்ன, நான் இப்போ இருக்க டென்ஷனில் குழந்தை எப்படியோ வளரட்டும்னு தான் நான் இருக்கேன், நான் அப்படிலாம் கேர் பண்ணிலாம் வளர்த்த முடியாது அப்படின்ன மாதிரி சொல்ல, நீ என்ன லூசாடி, குழந்தைய வந்து கேர் பண்ணி வளர்த்த முடியாது, எப்படி வேணும்னாலும் வளர்த்துவேன்ற, அவ்வளோதான் பார்த்துக்க சொல்லிட்டேன். உன் வயிற்றுல வளர்றது என் குழந்தை, நீ எப்படி பார்த்துக்கணும், என் குழந்தை எப்படி கவனிச்சுக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். ஆமாம், நீ ஏன் இப்படி திடீர்னு பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்க? ஏற்கனவே ப்ரெக்னென்சி விஷயத்தை லேட்டாக சொன்னேன்னு பயங்கர டென்ஷனில் இருக்கேன், பத்தாததுக்கு குழந்தைய கேர் பண்ணாமல் வளர்த்தவன் வேற சொல்கிறியா, உன்னை அவ்வளோதான் பார்த்துக்கோ, செக்கப்புக்கு வந்து நாலா நாளைக்கு போகணும், மரியாதையாக ரெடியாயிரு, நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன், திரும்பி அந்த டாக்டர்கிட்ட என்னாலெல்லாம் திட்டு வாங்க முடியாது, ஆல்ரெடி வந்து குழந்தைய கவனமாக பார்த்துக்க மாட்டீங்களா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடியே கவனமாக பார்த்துக்க மாட்டீங்களா, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த அம்மா டோஸ் கொடுத்தது இன்னும் என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை விட முக்கியமான விஷயம் எனக்கு மண்டையில் ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்கள் வேறு சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க, வெண்ணிலா என்னை வந்து மீட் பண்ணா தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது வெண்ணிலா உன்னை வந்து மீட் பண்ணாளா, அவ எதுக்கு உன்னை வந்து பார்க்குறான், என்னடி ஆச்சு, என்ன காவேரி சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்க, அவள் வந்து என்கிட்டே சவால் விடுறான், நான் வந்து விஜய் கல்யாணம் பண்ண போகிறேன், நீ விஜய்க்கு ஃபஸ்ட்டு டிவோர்ஸ் கொடுத்துரு, விஜய் லைஃப்லேருந்து போயிடு, விஜய் எக்காரணத்தை கொண்டு உனக்கு விட்டு தர மாட்டேன்னு என்கிட்டயே வந்து சொல்கிறா தெரியுமா அப்படின்ன மாதிரி கேட்க, அவள் அவ்வளோலாம் பேசுகிறாளா, அவளுக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா, அவளுக்கு இவ்வளோ தைரியமாக பேசுறதுக்கு காரணம் யாருன்னு தெரியுமா, அந்த பசுபதி, ராகினி, அன்பு, அஜய் அவங்க 4 பேரும் சேர்ந்து தான் வெண்ணிலாவை நல்லா தூண்டி விட்டு கேம் ஆடிட்டு இருக்காங்க. அவங்க கொடுக்குற தைரியத்தில் தான் வெண்ணிலாவும் வெண்ணிலாவோட மாமாவும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலாவோட மாமா நல்லவராக தான் இருந்தார், நான் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு வெண்ணிலாவை கையோடு அழைச்சிட்டு போயிடுறேன், நான் பார்த்துக்கிறேன், உங்கள் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொன்னார். பட் அப்பேற்பட்டவரையே இந்த பசுபதி என்ன சொல்லி மண்டையை குழப்பி விட்டான்னு தெரியல, அந்த ஆள் எனக்கு எதிராக வந்துட்டு மீடியாவுக்கு போயிட்டான், இப்போ எல்லாத்துக்கும் காரணம் அவங்க எல்லாரும் தான், பசுபதி தான் அப்படின்ன மாதிரி சொல்ல, ஆமாம் ஆமாம் உங்கள் வெண்ணிலா அப்படியே ரொம்ப நல்லவ, ஒன்றுமே தெரியாது, இன்னசென்ட்டு, அவளை வந்து இவங்கெல்லாம் தான் சொல்லி கெடுத்துட்டாங்களா, அவள் என்னென்ன வாய் பேசினா தெரியுமா, நீங்கள் என்னமோ வெண்ணிலா ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப தங்கமான பொண்ணு, அவ்வளோ மனசு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி என்கிட்ட கதையாக ரீலாக விட்டுக்கிட்டு இருந்தீங்க, நீங்கள் விட்ட ரீலில் தான் நான் வெண்ணிலா எங்கே இருக்கான்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்தே நிறுத்தினேன். அவ்வளோ நல்ல பொண்ணு எப்படிலாம் பேசுகிறா தெரியுமா, அவள் ஃபேஸை பார்த்தாலே கோவமாக வருது, அவ்வளோ ஆட்டிடியூடாக என்கிட்டயே பேசுகிறான், நீ தானே என்னை ஆசிரமத்துலேருந்து கூட்டிகிட்டு வந்த, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லும்போது அப்படியே பற்றிக்கிட்டு வந்துச்சு எனக்கு அப்படின்னு மாதிரி சொல்ல, காவேரி காவேரி ப்ளீஸ் டி, நீ டென்ஷன் ஆகாத, தயவு செய்து நீ டென்ஷன் ஆகாமல் கூலாக இரு, நான் இது எல்லாத்தையும் டீல் பண்ணிக்கிறேன், கல்யாணம்னு சொன்னால் நான் கல்யாணம் பண்ணிடுவேனா அப்படின்ன மாதிரி கேட்க, ஏன் கல்யாணம் தான் பண்ணுங்களேன், உங்களை யார் வேண்டாங்கிறது, நான் வேண்டாம்னா சொல்கிறேன் அப்படின்ன மாதிரி கேட்க, சரி அவள் அப்படிலாம் பேசும்போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த, நீ கம்முன்னு ஒன்றும் இருக்க மாட்டியே, சரியான பதிலடியாக மூக்க உடையிற அளவுக்கு ஏதாவது டோஸ் கொடுத்துருப்பியா அவளுக்கு, சரி சரி நீ என்ன சொன்ன சொல்லு, அதை கேட்கணும் போல ஆவலாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவன் அவனுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை பாருங்கள், நான் என்ன சொன்னேங்கிறத கேட்குறக்கு இவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்ன மாதிரி சொல்ல, ஆமாம் காவேரி, என் பொண்டாட்டி எவ்வளோ ஸ்மார்ட்டாக ஆன்சர் பண்ணியிருப்பா, அது போக என் புருஷனை வந்து அவள் புருஷனை எவ்வளோ தூக்கி வச்சு மற்றவங்க கிட்டலாம் பேசுவான்னு எனக்கு தெரிய வேண்டாமா, அதுக்காக தான் கேட்குறேன் அப்படின்ன மாதிரி சொல்ல, ஆமாம் அவள் அப்படி சொல்லும்போது நான் மட்டும் சும்மா இருப்பேனா, நீ முடிஞ்சால் விஜய் கல்யாணம் பண்ணிக்கோ, நீ கல்யாணம் பண்ணுறதுல நான் குறுக்க நிற்கவே மாட்டேன், விஜய் ஒத்துக்கிட்டாருன்னா நீ தாராளமாக கல்யாணம் பண்ணி விஜய் கூட குடும்பம் நடத்து, நான் டிவோர்ஸ் கொடுத்துட்றேன்னு சொன்னேன். அப்படியே அவள் பல்பாயிட்டா, மூஞ்செல்லாம் அப்படியே வந்துட்டு சுருங்கி போயிடுச்சு. உடனே அவள் என்ன சொன்னா தெரியுமா, விஜய் உன் பக்கம் நிற்கிறதுனால, விஜய் உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நான் இவ்வளோ வாய் பேசிகிட்டு இருக்கேன், அதெல்லாம் கூடிய சீக்கிரம் மாறதான் போகுது, விஜய் என்னை எந்த அளவுக்கு உயிருக்கு உயிராக லவ் பண்ணாரு, எந்த அளவுக்கு என்னை துரத்தி துரத்தி வந்தாருன்னு இந்த ஊருக்கே தெரியும், அப்பேற்பட்டவரை அப்படி இருந்தவரை நான் எப்படி மாற்றணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ன மாதிரி சொல்ல, அவள் உடனே டென்ஷன் ஆகிட்டு கிளம்பிட்டா. நான் கல்யாணம் பண்ண போகிறேன், நீ முடிஞ்சால் என்ன வேணாலும் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அவள் கிளம்பிட்டாங்க அப்படின்ன மாதிரி சொல்ல, ஓ அப்படிலாம் வேற சொன்னாலா, நான் அவள் கூப்பிட்டதும் போயிடுவேனா, அவளை நான் கல்யாணம் பண்ணிடுவேனா, அவளுக்கு எப்படி பதில் கொடுக்குறேன்னு மட்டும் பாரு, நானும் பாவமே வெண்ணிலான்ற ஒருத்தி நம்ம லவ் பண்ணோம், தெரிஞ்சோ தெரியாமலோ அவள் லைஃப்பில் இவ்வளோ கஷ்டம் வர்றதுக்கு நம்ம ஒரு காரணமாக இருந்துட்டோன்னு ஒரு கில்ட்டுக்காக அவளுக்கு இந்த தூள் இவ்வளோ அளவுக்கு ஹெல்ப் பண்ணால் இவ கடைசியில் என்னவே வந்துட்டு இப்படியெல்லாம் பேசுகிறாளா, என்னையும் உன்னையும் வந்துட்டு இந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறானா, இதுக்கு மேலே நான் வெண்ணிலான்ற ஒரு கேரக்டரை வச்சு பார்த்து எதுவுமே யோசிக்க மாட்டேன், நீ நான் என்ன பண்ணணுமோ பண்ணுறேன் அப்படின்ன மாதிரி சொல்ல, ஆமாம் நம்ம ப்ரெக்னென்சி விஷயத்தை, அதாவது நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது நீ அவகிட்ட சொல்லியிருக்கலாம்ல, இன்னும் செம்ம சீனாக இருந்திருக்குல்ல காவேரி அப்படின்ன மாதிரி விஜய் கேட்க, நான் தான் ஆல்ரெடி சொன்னேன்ல, என் குழந்தைய காமிச்சு நான் யார்கிட்டையும் அனுதாபம் தேட மாட்டேன், என் குழந்தைய ஒரு பகடைக்காயாக யூஸ் பண்ணி ஒரு ப்ரூஃபாக காமிச்சு நான் நீங்கள் வேணும்னு சொல்லி நான் என்றைக்கும் யார்கிட்டையும் பேச மாட்டேன், நீங்களும் நானும் புருஷன் பொண்டாட்டியாக இருந்ததுக்கான சாட்சி தான் நம்ம குழந்தைங்கிறது நமக்கு தெரியும், ஆனாலும் நம்ம ரெண்டு பேர் வாழ்கிறதுக்கான சாட்சி நம்மளாக தான் இருக்கணுமே தவிர நம்ம குழந்தைய வச்சு நம்ம எந்த கேமும் ப்ளே பண்ணக்கூடாது. நீங்கள் என் மேலே வச்சுருக்க அன்பு உண்மைனா, நான் உங்கள் மேலே வச்சுருக்க அன்பு உண்மைனா அந்த கடவுளாக பார்த்து நம்ம ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைப்பாங்க. எவ்வளோ பேர் வெண்ணிலா 100 வெண்ணிலா வந்தாலும் நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க முடியாதுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே மாதிரி நீங்களும் எந்த அளவுக்கு ஸ்டபர்னாக இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால இவளெல்லாம் ஒரு விஷயமாவே நான் நினச்சிக்கிறதில்ல, பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்ன மாதிரி சொல்ல, அப்பாடா நீ இவ்வளோ போல்டாக பேசுகிறதே எனக்கு சந்தோஷம் காவேரி, இவ்வளோ நாள் ஏதோ நான் தப்பு பண்ண மாதிரியும் நான் வெள்ள மாதிரியும் உன் குடும்பமும் நீயும் சேர்ந்து என்னை ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ தான் ஏதோ என் பொண்டாட்டிக்கு ஒரு தெளிவு வந்து என் பொண்டாட்டி என்னை நம்ப ஆரம்பிச்சிருக்கா, கடவுளே என்னை காப்பாற்றிட்ட. இந்நேரத்துக்கு பழைய காவேரியாக இருந்தால் வெண்ணிலா இப்படி பேசிட்டு போனதுக்கு என்னை என்னென்னலாம் பேசியிருப்பா, என்னென்னலாம் வந்துட்டு சொல்லியிருந்திருப்பா, ஒன்று நீ பேசியிருந்திருக்கவே மாட்டே, இல்லைன்னா பேசியே கொண்டுருப்ப. அப்பாடா இப்போ ஓரளவுக்கு தெளிவாக இருக்கிய, சந்தோஷம், எல்லாம் என் குழந்தை வந்த நேரம் தான், என் பொண்ணு வந்த நேரம் காவேரியோட மைண்டவே மாற்றிட்டா அப்படின்னு மாதிரி சொல்ல, பொண்ணெல்லாம் கிடையாது பையன்தான் போங்க நான் வைக்கிறேன்ட்டு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. உடனே விஜய் யோசிப்பார், வெண்ணிலா இந்த அளவுக்கு சீப்பாக பிஹேவ் பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை, இவளை சும்மாவே விடக்கூடாது, எவ்வளோ தைரியம் இருந்தால் எனக்கும் அவளுக்கும் கல்யாணம்னு போய் காவேரிக்கிட்டே சொல்லுவா, அந்த வீட்டில் இருக்க வச்சிருக்கனால தான் நான் இவ்வளவும் யோசிச்சுட்டு இருக்கான், பேசாமல் நம்ம அஜய்க்கு வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணி வச்சிட்டா தான் என்ன, நம்மளும் வெண்ணிலாவும் ஒரு காலத்தில் லவ் பண்ணிட்டு இருந்தப்போ அஜய் வெண்ணிலாவுக்கு ஒரு ரூட்டு விட்டுட்டு தானே இருந்தான், என்கிட்டயே அடி வாங்கியிருக்கான். வெண்ணிலாவை நிறையா டைம் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அப்போ நான் கேட்கும்போது கூட, அண்ணா நீங்கள் லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் தான் வெண்ணிலாவை ஃபஸ்ட்டு லவ் பண்ணேன், வெண்ணிலாவை என்னால் மறக்கவே முடியாதுன்னு சொல்லி என்கிட்ட 2-3 தடவை அடி வேற வாங்கியிருக்கான். இப்போ கூட வெண்ணிலா மேலே ஒரு கன்சர்ன் இருக்குமா என்ன இவனுக்கு தெரியலையே, பேசாமல் அப்படி பண்ணிட்டா தான் என்ன அப்படின்ன மாதிரி யோசிச்சுட்டு, ச்சே விஜயோட மைண்டு ஏன் இவ்வளோ மொக்கத்தனமாக சீப்பாக போகுது, அப்படியெல்லாம் இல்லை, பிடிச்சோ பிடிக்கலையோ ராகினி வந்துட்டு அஜய் கல்யாணம் பண்ணிட்டான். அந்த ராகினி வந்து ஒரு பகடக்காயாக யூஸ் பண்ணி தான் அஜயை கல்யாணம் பண்ணியிருக்காங்கிறது அவனுக்கு இன்னும் புரிய மாட்டேங்குது. காவேரியை பழி வாங்குறதுக்காக மட்டும்தான் பசுபதி ராகினியை வந்து அஜய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்கிறது யாருக்கும் தெரியாமல் அஜய்க்கும் புரியாமல் அவன் பாட்டுக்கு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த ராகினியும் பசுபதியும் சொல்கிறத கேட்டு அதுக்கு இந்த அன்பும் வந்துட்டு ஒத்து ஊதிட்டு இருக்கான் போல. இவன்லாம் ஒரு சித்தப்பாவா, இவங்களெல்லாம் எந்த அளவுக்கு நான் பார்த்துக்கிட்டேன், சித்தி மேலே வச்சிருந்த பாசத்தில் அஜயும் சரி அன்பு சித்தப்பாவையும் சரி அவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிட்டேன், நான் சொந்த அப்பா அம்மா மாதிரி தான் பார்த்துக்கிட்டேன், கொஞ்சம் கூட நன்றியே இல்லாமல் எனக்கே துரோகம் பண்ணிட்டான்ல. வெண்ணிலாவை இந்த அளவுக்கு ஆளாக்கி கடைசியில் காவேரியும் நானும் சந்தோஷமாக இருக்கிறதும் பிடிக்காம இந்த அளவுக்கெல்லாம் பண்ணுறது அவனுங்களுக்கெல்லாம் சரியான பதிலடியாக கொடுத்தே தான் ஆகணும். இந்த பசுபதினால தான் இந்த அன்பும் சேர்ந்து இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கான்னு நினச்சிட்டு பேசாமல் தாத்தா பாட்டிக்கிட்ட நம் காவேரியோட ப்ரெக்னென்சி விஷயத்த சொல்லிடலாமா, அவங்கக்கிட்டேயும் சொல்லாமல் மறைச்சிக்கிட்டு காவேரியும் அவங்க வீட்டில் சொல்லாமல் மறைச்சிக்கிட்டு இருக்கான், இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தான் தெரியல. நாளைக்கு வேறு டாக்டர் செக்கப் வேறு வர சொல்லியிருக்காங்க. போன தடவையே வந்து பாப்பா எப்படி வளருது, பாப்பா சிங்கிள் ப்ரெக்னென்சியா இல்லை ட்வின் ப்ரெக்னென்சியாக செக் பண்ணணும் அடுத்த மாதத்தில் அப்படின்னு ஒரு நாள் டேட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு நாள் வந்து டாக்டரை பார்க்கணுன்னு சொல்லி டேப்லெட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக டேட்டு நாளைக்கு கொடுத்துருக்காங்க. நாளைக்கு ஹாஸ்பிட்டல் வேறு போகணும். இந்த லட்சணத்தில் வெண்ணிலாவை நான் கல்யாணம் பண்ண போகிறேன், நாளைக்கு அதுவும் கல்யாணம் வேறு வெண்ணிலா காவேரி கிட்ட சொல்லியிருக்கா. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு எனக்கு சுத்தமாக புரியல. நம்ம நிவினை எதுக்கும் பார்க்கணும். காவேரி வந்துட்டு நிவின் ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு காவேரி சொன்னதவே மறந்துட்டோம். நிவினை பார்த்து ஒரு தேங்க்ஸாவது சொல்லிடணும். நிவின் வந்துட்டு நம்மளை பிடிக்காமலே இருந்தாலும் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு காவேரிக்காக, எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் காவேரி ஃபேமிலிக்காகவும் காவேரிக்காகவும் அவர் இன்னும் நிறையா பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. எப்படியாவது அவர் ஒரு வாட்டி பார்த்து thank you சொல்லிடணும் அப்படின்ன மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு இந்த டென்ஷன்லேயே வந்துட்டு விஜய் வந்து வீட்டுக்கு போவார். அங்கே வெண்ணிலாவும் ராகினி பார்த்தீங்கன்னா ராகினி நல்லா வெண்ணிலா வந்து டெஸ்ட் பண்ணி ஏற்றி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீ எக்காரணத்தை கொண்டு வந்து விஜயை விட்டுறவே கூடாது, யார் தடுத்தாலும் சரி காவேரியை வந்து எப்படி மடக்கி காவேரி உங்கள் கல்யாணத்தில் வராமல் இருக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் அப்பா தாராளமாக பண்ணிடுவார். நீ வந்துட்டு விஜயை வந்து எப்படியாவது பிரெயின் வாஷ் பண்ணி எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணி உன்னை கல்யாணம் பண்ண வைக்க வேண்டியது உன் கையில் தான் இருக்குது. காவேரி வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் நாங்கள் பார்த்துக்குறோம், அவளை முடிஞ்சால் கிட்னாப் கூட அப்பா பண்ணி வச்சிருவாரு. காவேரி சரி, காவேரி வீட்டில் இருக்கவங்கனாலேயும் சரி, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் எமோஷ்னலாக நீ விஜயை பிளாக்மெயில் பண்ணி விஜயோட தாத்தா பாட்டியை பிளாக்மெயில் பண்ணி நீ தான் ஒத்துக்க வைக்கணும், எல்லாமே புரியுதா அப்படின்ன மாதிரி கேட்க, நான் பார்த்துக்கிறேன் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ன மாதிரி வெண்ணிலாவும் சொல்லுவாங்க.